சேலம் மக்களுக்கு வணக்கம். சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திலிருந்து 15 நிமிட பயண தூரத்தில் சேலம் ஸ்டீல் பிளான்ட் மூணாவது கேட்டில் அனைத்து வசதிகளுடன் கூடிய மிக மிக குறைந்த விலையில் சதுரடி 1850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்களோட நேரடி விற்பனையில் நாங்கள் விற்பனை செஞ்சிட்டு இருக்கிறதுனால எந்த புரோக்கரேஜுமே நீங்கள் கொடுக்க வேண்டியது கிடையாதுங்க. சான்ஸே கிடையாதுங்க. இன்னைக்கு சேலம் புது ரோட்ல இருந்து தாரமங்கலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி DTCP and RERA approved project எங்கேயுமே கிடையாதுங்க. இந்த குறைந்த விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க. அப்படியே இருந்தாலும் ஸ்கொயர் ஃபீட் 2500 ரூபாய்க்கு மேலே தாங்க இருக்குதுங்க. சரிங்களா? இது உங்களுடைய குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு அற்புதமான சூப்பரான சொத்தாக இருக்குங்க. இந்த ஸ்க்ரீனில் ஓடுற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய வருகையை வந்து பதிவு
பதிவு செய்து கொள்ளுங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பன்மடங்கு வளர்ச்சி கூடிய ஒரு சொத்தா அமையுங்க இது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சேலம் மக்களுக்கு வணக்கம். சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திலிருந்து 15 நிமிட பயண தூரத்தில் சேலம் ஸ்டீல் பிளான்ட் மூணாவது கேட்டில் அனைத்து வசதிகளுடன் கூடிய மிக மிக குறைந்த விலையில் சதுரடி 1850 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்களோட நேரடி விற்பனையில் நாங்கள் விற்பனை செஞ்சிட்டு இருக்கிறதுனால எந்த புரோக்கரேஜுமே நீங்கள் கொடுக்க வேண்டியது கிடையாதுங்க. சான்ஸே கிடையாதுங்க. இன்னைக்கு சேலம் புது ரோட்ல இருந்து தாரமங்கலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி DTCP and RERA approved project எங்கேயுமே கிடையாதுங்க. இந்த குறைந்த விலையில் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க. அப்படியே இருந்தாலும் ஸ்கொயர் ஃபீட் 2500 ரூபாய்க்கு மேலே தாங்க இருக்குதுங்க. சரிங்களா? இது உங்களுடைய குழந்தைங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு அற்புதமான சூப்பரான சொத்தாக இருக்குங்க. இந்த ஸ்க்ரீனில் ஓடுற நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய வருகையை வந்து பதிவு
பதிவு செய்து கொள்ளுங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பன்மடங்கு வளர்ச்சி கூடிய ஒரு சொத்தா அமையுங்க இது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.